வணக்கம் நண்பர்களே, சென்ற வீடியோவில் விட்ட தொடர்ச்சியை காண்போம். காயகல்பம் என்றால் ஏதோ ஒரு மாயாஜால மருந்து என்று நினைக்காதீர்கள். அது தமிழன் கண்ட மாபெரும் அறிவியல். யூத் முதுமையை வென்று எப்போதும் இளமையாக இருப்பது சாத்தியமா? சித்தர்கள் சொன்ன அந்த ரகசிய காயகல்பம் இதோ. காயம் என்றால் உடல், கல்பம் என்றால் உறுதி. அழிந்து போகும் இந்த உடலை கல்லாக உறுதிப்படுத்துவதுதான் காயகல்பம். யூ நரை, திரை, மூப்பு மூன்றையும் நீக்கி நரைமுடியை கூட மீண்டும் கருப்பாக்கும் சக்தி இந்த ரகசிய மருந்துக்கு உண்டு. இது வெறும் மூலிகை மட்டுமல்ல, மூச்சு பயிற்சியும் பிராணாயாமம் சேர்ந்த ஒரு அறிவியல். இதில் கந்தகம் மற்றும் பாதரசம் போன்ற தாதுக்களும் பயன்படுத்தப்பட்டன. எந்த மூலிகை? The main herbs. சித்தர்கள் குறிப்பிட்ட மிக முக்கியமான காயகல்ப மூலிகைகள் இரண்டு. கற்பக மூலிகை, பொற்றலைக்கியாந்தகரை சோகஸ்மெலி. இது தங்கச் சத்து கொண்ட மூலிகையாக கருதப்படுகிறது. நரை முடியை கருப்பாக்கவும் கல்லீரலை வலுப்படுத்தவும் இது பயன்படுத்தப்பட்டது. நெல்லி முள்ளி, நெல்லிக்காய் சோகஸ்மெலி. இது உடலின் செல்கள் அழிவதை தடுத்து இளமையை தக்க வைக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இவை தவிர கற்றாழை, குமரி மற்றும் கடுக்காய் ஆகியவையும் மிக முக்கியமான காயகல்ப மூலிகைகள். காயகல்பம் பற்றி பல சித்தர்கள் பாடியிருந்தாலும் மிகத் தெளிவாக குறிப்பிட்டவர்கள் திருமூலர். திருமூலர் தனது திருமந்திரத்தில் அழியும் உடலை எப்படி காப்பது என்று தெளிவாகச் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ஒற்றிலைக்கியாந்தகரை போன்ற மூலிகைகளை முறையாகச் சாப்பிட்டு வந்தால் நரை திரை மாறி உடல் இரும்பை போல உறுதியாகும். இவர் உடலை ஒரு ஆலயமாகக் கருதியவர். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர் என்று பாடியவர். போகர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான இவர் நவபாஷாணச் சிலையைச் செய்தவர். காயகல்ப முறைகளில் இரசாயன பொருட்களை பாதரசம், கந்தகம் எப்படி சுத்திகரித்து மருந்தாக்க வேண்டும் என்று விளக்கியவர். திருமந்திரம். திருமூலர் எழுதிய இந்த நூலில் மூச்சு பயிற்சி, வாசி யோகம் மூலமாக உடலை எப்படி காயகல்பமாக மாற்றுவது என்று விளக்கப்பட்டுள்ளது. போகர் ஏழாயிரம். போகர் எழுதிய இந்த நூலில் மூலிகைகள் மற்றும் உலோகங்களை வைத்துச் செய்யப்படும் காயகல்ப மருந்துகள் பற்றி விரிவான குறிப்புகள் உள்ளன. சித்தர் போகர் வெறும் மூலிகைகளை தாண்டி தாது பொருட்களை சுத்திகரித்து காயகல்பமாக மாற்றும் கலையை தந்துள்ளார். இது செல்களை புதுப்பிக்கும் ஒரு அபூர்வ சிகிச்சை முறை. நண்பர்களே, சித்தர்கள் சொன்ன இந்த காயகல்ப முறைகள் மர்மமானவை மட்டுமல்ல, மிகவும் நுணுக்கமானவை. இவற்றை ஒரு தகுதியான சித்த மருத்துவர் அல்லது குருவின் நேரடி வழிகாட்டுதல் இன்றி நீங்களாகவே முயற்சி செய்ய வேண்டாம். முறையான சுத்திகரிப்பு மற்றும் சரியான அளவு தெரியாமல் செய்வது ஆபத்தானது.
நமது நோக்கம் தமிழர்களின் மறைக்கப்பட்ட அறிவியலை போற்றுவதே தவிர சுய மருத்துவம் அல்ல. பாதுகாப்பாக இருப்போம், நம் வரலாற்றை பெருமையுடன் பகிர்வோம். ஆனால் சித்தர்கள் மறைத்து வைத்த இந்த காயகல்ப மூலிகையை எந்த நேரத்தில் எப்படி சாப்பிட வேண்டும் என்ற ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இதை தவறாக பயன்படுத்தினால் என்ன நடக்கும்? இதை பற்றிய முழுமையான செய்முறை ரகசியங்களை எங்களது அடுத்த பதிவில் மிக தெளிவாகச் சொல்லப் போகிறோம். அந்த பதிவை தவறவிடாமல் இருக்க Tolkappiyar சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தி வையுங்கள். மர்மங்கள் தொடரும். Tolkappiyar.